ஹாய் ஆல், சாட்டர்டே மதியம் லஞ்சுக்கு நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே ஒரு சில கருத்துக்களை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். வெறும் சாதம், மீன் குழம்பு, ரசம், இதுதாங்க மதியான லஞ்சுக்கு நான் செஞ்சது. மீன் குழம்பு எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய், நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிட்டேன். வெந்தயம் போட்டுட்டு கடுகு போட்டுட்டு நல்லா பொரிஞ்ச உடனே பூண்டு தட்டி போட்டுட்டு வெங்காயம், தக்காளி அதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு மஞ்சத்தூள், மீன் குழம்பு மசாலா, மல்லித்தூள் போட்டு நல்லா கிரேவி பதம் வந்த வாட்டி, நல்லா அது கொதித்த வாட்டி அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அந்த சமயத்தில் புளி கரைச்சி ஊற்றிட்டு, என்கிட்ட இன்றைக்கி கருவேப்பிலை இல்லை, அதனால் கருவேப்பிலை பொடி கொஞ்சம் நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான புளி கரைச்சி ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு நமக்கு தேவையான தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு மீனை வந்து எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னா மீன் ஒரு 5 நிமிஷம் கொதித்து மீன் வெந்துருச்சு அப்படின்னா மீன் குழம்பு ரெடி. இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. மீன் குழம்பு வைக்க தெரியாமல் நம்ம யாரும் இருக்க மாட்டோம். இருந்தாலும் மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போயிட்டுருக்கிறதுனால உங்ககிட்ட அதை நான் ஷேர் பண்ணேன். இப்போ நான் ஷேர் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம் ஒரு 3 வகையான மனிதர்களை பார்ப்போம். என்னோட கண்ணோட்டத்தில் நான் எப்படி பார்த்தேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த சுச்சுவேஷனில் அப்படின்னா நான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸை வச்சு நான் சொல்கிறேன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா நம்மக்கிட்ட பேசுவாங்க, சூப்பராக இருக்குது உன்னோட வீடியோஸ், நல்லா இருக்குது, உன்னோட கிளாஸ் ரூம்லாம் நல்லா இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது அப்படின்னா ஒரு லைக் கூட நமக்கு போட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கேரக்டரில் ஒரு சிலர் இருப்பாங்க, வாயில் மட்டும் பேசுவாங்க. ஒரு சிலர் என்னன்னா நம்மளே போய் பேசணும் அப்படின்னா கூட அவங்க வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படின்னா நம்ம ஏதாவது வந்து வீடியோஸை பற்றி ஏதாவது வந்து பேசணும் அப்படின்னா அதை அப்படியே கண்டுக்காத மாதிரி அப்படியே போயிடுவாங்க. இந்த மாதிரி ஆளுங்க கூட நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அந்த மாதிரி ஆளுங்க கூட நான் பழகிட்டுருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன். அது வந்து ஒரு சில சமயம் நமக்கு அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்னடா அது நம்ம சொல்கிறோம், நம்ம சொல்கிறத அவங்க கேட்கக்கூட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு. அடுத்து மூன்றாவதாக இருக்கவங்க எப்படின்னா, நமக்கும் அவங்களுக்கும் ரொம்ப ஓவர் அப்படின்னா கனெக்ஷனும் இருக்காது. ஆனால் வந்து நான் ஒரே ஒரு விஷயம், என்னோடய ஃப்ரெண்டு, அவங்க பேர் வந்து லவீனா. நான் யூடியூப் சேனல் வந்து நான் ஓப்பன் பண்ண டைம்லேருந்தே என்னோடய சேனலை வந்து ரெகுலராக பார்க்குற லிஸ்ட்டில் என்னோடய ஃப்ரெண்டு லவீனாவும் ஒருத்தர். அவங்க எப்படின்னா ஸ்கூல் மேட்டு அப்படின்னா நாங்கள் ஸ்கூலில் வந்து ஒன்றா படித்தோம். அதனால் இப்போ வந்து ஒர்க் பண்ணுறது வந்து ஒரே யூனியனில் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். அதனால் அவங்களுக்கு வந்து என்னோடய வீடியோஸ் வந்து பிடிக்கும்.
எப்பயுமே வந்து வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணி நல்லாயிருக்கு ஜெனி, நல்லா பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மெசேஜ் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இதுக்கு நாங்கள் ஸ்கூல் மேட்ஸு, ஒரே யூனியனில் ஒர்க் பண்ணுறோம், அவ்வளோதான். என்னோடய ஃப்ரெண்டு என் வீட்டுக்கு வந்ததில்லை, நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனதில்லை. ஆனால் எப்போ பார்த்தாலும் அந்த நட்பு வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து ரொம்ப ஆழமாக இருக்கும். பேசுகிறது, உங்கள் வீட்டில் எப்படி இருக்காங்க, பசங்க எப்படி இருக்காங்க, பாப்பா எப்படி இருக்குது, தம்பி எப்படி இருக்கான், இந்த மாதிரி பேசிக்கிறது எல்லாமே நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா வந்து பேசுவோம். ஆனால் ரொம்ப வந்து அப்படின்னா ரொம்ப ஓவராக ஒட்டிக்கிறது, ஓவராக பிச்சுக்கிறது அந்த மாதிரி இருக்க மாட்டோம். ரொம்ப டீசெண்டான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்குது. எப்பயுமே வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மனிதர்கள் அப்படின்னா நம்ம வளர்ச்சியில் அக்கறை கொண்ட மனிதர்கள். இதை தான் வந்து நான் சொல்கிறேன். 3 வகையான கேட்டகரி மனிதர்களை வந்து நான் இப்போ பார்த்துட்ருக்கேன். அதை தான் உங்கள் கூட வந்து நான் இப்போ ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து என் ஃப்ரெண்டு வந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு சொல்லும் போது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் என் சொந்தக்காரங்களில் ஒருத்தரோ, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வேறு ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தரோ யாருமே வந்து என்கிட்ட வந்து இன்னுமே வந்து இப்படி நீ போடுறது நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னது கிடையாது. அதனால் நம்ம வருத்தப்பட போகிறதும் கிடையாது. நமக்கு மொத எதிரியே நம்ம சொந்தக்காரங்க தான். இதை வந்து நான் நல்லா அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பாடம் வந்து சொல்லி தருவாங்க பாருங்க, அதில் வந்து முதல்ல நிற்கிறது சொந்தக்காரங்க தான். எப்படி எப்படி நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கணுமோ அந்த விதத்தெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளை வந்து உதாசீனப்படுத்துறது, அதெல்லாம் வந்து நிறைய நான் வந்து என்னோட சொந்த பந்தத்துக்கிட்ட நான் வந்து பார்த்துட்டேன். இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் விட்டாச்சு. இதுக்கு மேலே நமக்கு ஒன்றுமே கிடையாதுன்னு என்னோட உலகம் அப்படிங்கிற ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே நான் இப்போ வந்துட்டேன். அதுதான் ஜெனியோட உலகம். ஜெனியோட உலகம் எது அப்படின்னா என்னோட வீடும் என்னோட ஸ்கூலும் தான். ஸ்கூலில் இருக்க என்னோட குழந்தைங்க தான் என்னோட உலகம். வீட்டில் இருக்க என் 2 பசங்க தான் என்னோட உலகம். அவங்களுக்காக தான் நான் ஓடிட்டுருக்கேன், அவங்களுக்காக தான் நான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. ஒரு சில மனிதர்களை பார்க்கும்போது ரொம்ப அப்படின்னா என்னடா இது அப்படின்லாம் நம்ம வந்து நினைக்க தோணும். அப்படிலாம் வெக்ஸ் ஆயிடக்கூடாது வாழ்க்கையில். வாழ்க்கை இன்னும் நிறையா இருக்குது அப்படின்னு வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது இந்த யூடியூப் தான். இந்த யூடியூப்பில் வந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன்.
யூடியூப்பில் வந்து வீடியோ போட போட நான் வந்து நிறையா கற்றுக்கிட்டேன். இன்னும் நிறைய கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி மூன்று வகையான மனிதர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி மூணு வகையான மனிதர்களை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, நல்ல மனிதர்களை பார்த்துருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை, நானும் உங்களை மாதிரி தாங்க, இந்த மாதிரியும் நான் நிறையா சொந்த பந்தங்களெல்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் அதையும் கமெண்ட்ஸில் வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி அப்படியே நழுவி போயிடுவாங்க. அந்த மாதிரி மனிதர்களையும் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் என்னோட சேனலில் இருக்க கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.